தற்போதைய அண்மை செய்திகளை பார்க்கலாம். கேரளாவில் அடுத்த 2 முதல் 3 நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்க இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கேரளாவில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா. ஜூன் 2ஆம் தேதி கேரளாவையொட்டி தமிழக பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க லிபிகா.
வணக்கம் ஜனனி. கேரளாவில் அடுத்த 2-3 நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று மேலும் சில தென் அரபிக்கடல் பகுதிகளிலும் மாலத்தீவு மற்றும் கொமெரின் பகுதியின் எஞ்சிய பகுதிகளிலும் முன்னேறுவதற்கான நிலைமைகள் தற்போது தொடர்ந்து சாதகமாக உள்ளது. மேலும் லட்சத்தீவு பகுதியின் சில பகுதிகள், கேரளா, தென்மேற்கு மற்றும் மத்திய வங்காள விரிகுடா, வடகிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் வடகிழக்கு மாநிலங்களின் சில பகுதிகள், அதே நேரத்தில் நன்கு குறிக்கப்பட்ட குறைந்த காற்றழுத்த பகுதியானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிலிருந்து ரிமல் புயலானது வலுவிழந்தது. இதன் காரணமாக தொடர்ந்து தமிழகத்தை பொறுத்தவரை மழைக்கான வாய்ப்பு குறைவ தொடங்கிய நிலையில் அடுத்த 7 நாட்களில் அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா மற்றும் துணை இமயமலை, மேற்கு வங்காளம், சிக்கிம் ஆகிய இடங்கள்ல இடி மின்னல் மற்றும் பலத்த காற்று 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்துல லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அடுத்த 5 நாட்களை பொறுத்தவரை அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் மற்றும் திரிபுரா துணை பகுதிகளில் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கடலோர ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ராயலசீமா, கர்நாடகா ஆகிய இடங்கள்ல அடுத்த 7 நாட்களை பொறுத்தவரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கேரளா மற்றும் மகை ஆகிய பகுதிகளில் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்கள்ல கனமழைக்கு அடுத்த 5 நாட்களுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், 29 அதாவது இன்றைய தினம் லட்சத்தீவு மற்றும் நாளை மற்றும் ஜூன் 1 ஆகிய தினங்கள்ல அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்று மற்றும் நாளை கேரளா மற்றும் மகேவில் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அடுத்த 5 நாட்களை பொறுத்தவரை வெப்ப அலை, வெப்பமான இரவு மற்றும் வெப்ப எச்சரிக்கையானது ராஜஸ்தானில் பல பெரும்பாலான இடங்கள்ல இந்த வெப்ப அலை முதல் கடுமையான வெப்ப அலை நிலை வரை இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த 7 நாட்களை பொறுத்தவரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், கேரளாவில் இன்னும் 2-3 நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலைகள் இருப்பதாகவும், குறிப்பாக இன்று மற்றும் நாளை கேரளாவில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஜனனி.
லிபிகா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.